வணக்கம். நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த சத்தத்தை நிறுத்தி உண்மையான அமைதியா நாம எப்படி அடையிறது? வாங்க, அந்த பயணத்தை தான் நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம். இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு ஆழமான புரிதல்.
ஒரே ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்களேன். உங்க மனசு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா, இல்ல உங்களை முன்னாடி போக விடாம தடுக்கிற ஒரு பெரிய தடையா? நம்மள நிறைய பேருக்கு இது தினமும் நடக்கிற ஒரு போராட்டம் தான், இல்லையா? சரி, இந்த போராட்டத்துக்கு எப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுன்னு தான் இப்ப பார்க்க போறோம்.
நம்ம தேடல ஒரு அழகான பழங்கதையிலிருந்து ஆரம்பிக்கலாம். பயங்கர குழப்பத்துல இருந்த ஒரு சீடன் ஞானம் நிறைஞ்ச ஒரு குருவை சந்திச்சப்போ என்ன நடந்துச்சு?
இந்த சீடன் வேற யாரும் இல்ல, ஒரு வகையில பார்த்தா நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு பகுதி தான் அவன். நம்மளோட எண்ணங்களாலையும் உணர்ச்சிகளாலையும் போராடுற நம்ம எல்லாரோட ஒரு பிரதிநிதி தான் அவன்.
குருவே, என் மனசு எனக்கு ஒரு பெரிய பாரமா இருக்கு, அது பாட்டுக்கு அலைஞ்சுக்கிட்டே இருக்கு. ப்ளீஸ் அதை கொஞ்சம் அமைதிப்படுத்துங்க. இது அந்த சீடனோட குரல் மட்டுமில்ல, பல நேரங்கள்ல நமக்குள்ள இருந்தும் வர்ற ஒரு தவிப்பு தான். இந்த அமைதியின்மைக்கு என்னதான் தீர்வு?
ஆனா இங்கேதான் ஒரு ட்விஸ்ட். குரு வந்து சரி இந்தா இந்த மந்திரத்தை சொல்லு அப்படின்னு ஒரு சுலபமான வழிய சொல்லல. அதுக்கு பதிலா நம்ம பார்வையையே முழுசா மாத்தக்கூடிய ஒரு ஆழமான உண்மைய விளக்க ஆரம்பிக்கிறாரு.
இப்போதான் கதையோட திருப்பு முனைக்கே வரும். அந்த குருவோட பதில் அந்த சீடனோட பார்வைய மட்டும் இல்ல, நம்ம பார்வையும் மாத்த போகுது.
யோசிச்சு பாருங்க, பிரச்சனைகள் வெளியில இல்ல, நம்ம மனசுக்குள்ளதான் உருவாகுதுன்னு சொல்றாரு. எவ்ளோ ஆழமான வார்த்தைகள். அதாவது நம்ம சந்தோஷத்துக்கும் சரி துக்கத்துக்கும் சரி காரணம் வெளியில நடக்கிற விஷயங்கள் இல்ல, அதை நாம எப்படி பாக்குறோம் அப்படிங்கறதுதான் விஷயம்.
அப்போ என்னதான் தீர்வு? மனசோட மல்யுத்தம் போடுறதா? இல்லவே இல்ல. அதுக்கு பதிலா சமநிலையின்னு ஒரு நிலைய அடையணும்னு குரு சொல்றாரு. அப்படின்னா என்ன அது? வாங்க பார்க்கலாம்.
வாங்க, இப்போ நாம இந்த பகுதியோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம். சமநிலை. இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைக்கு பின்னால இருக்கிற அர்த்தத்தை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கலாம்.
அப்போ சமநிலைனா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, வெற்றி வரும்போது தலக்கணம் கொள்ளாம, தோல்வி வரும்போது துவண்டு போகாம ரெண்டையும் ஒன்னா பாக்குற ஒரு மனநிலை. இதுதான் தன்னைத்தானே ஜெயிக்கிற உண்மையான கலைன்னு சொல்றாங்க.
சரி, இந்த சமநிலைய எப்படி அடையிறது? முதல்ல வெற்றி தோல்விய வெறும் ஒரு ரிசல்ட்டா பார்க்கணும், அவ்ளோதான். ரெண்டாவது, வெளியில என்ன நடந்தாலும் சரி, அது நம்ம உள் அமைதிய கொலைக்க முடியாதுன்னு ஆழமா நம்பணும். நம்ம உணர்ச்சிகளால நாம ஆழப்படாம நாம அதை ஆழ ஆரம்பிக்கும் போதுதான் உண்மையான வெற்றி கிடைக்குது.
இதே உண்மை இன்னொரு ஜென் கதை ரொம்ப அழகா, ஆனா கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுது. மனசை எங்க தேடுறது? வாங்க கேக்கலாம்.
பாருங்க, இங்கேயும் அதே பிரச்சனை தான். ஒருத்தருக்கு மனசு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. ஆனா இந்த தடவை குருவோட பதில் உங்களை ஆச்சரியப்படுத்த போகுது.
குருவோட பதில் ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு. சரி, உன் மனசை என்கிட்ட காட்டு, நான் அதை அமைதிப்படுத்துறேன்னு சொல்றாரு. ஒரு பொருளை கேக்குற மாதிரி மனச கேட்டதும் அந்த ஆளுக்கு ஒண்ணுமே புரியல.
இங்கதான் முக்கியமான விஷயம் நடக்குது. அவனுக்கு பிரச்சனைக்கு காரணமா இருந்த அந்த மனச ஒரு பொருளா அவனால பார்க்க முடியல, கையில பிடிக்க முடியல. அது ஒரு பிடிபடாத விஷயமாவே இருந்துச்சு.
என்னால என் மனச கண்டுபிடிக்க முடியலன்னு அவன் சொன்னான். உடனே குரு சொன்னார், அப்போ சரி, நான் உன் மனச அமைதிப்படுத்திட்டேன். இதுதான் ஜென் தத்துவத்தோட சாராம்சம். நாம பிரச்சனைன்னு நினைக்கிற மனம்ங்கிறது கையில பிடிக்கிற ஒரு பொருள் இல்ல, அது வெறும் எண்ணங்களோட ஓட்டம். அதை துரத்துறத நிறுத்தினாலே போதும், போராட்டம் முடிஞ்சிரும்.
சரி, இந்த ரெண்டு கதைகள்ல இருந்தும் நாம என்ன கத்துக்கலாம், இது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம்னு இப்போ ஒன்னா தொகுத்து பார்க்கலாம் வாங்க.
உள் அமைதிக்கான பாதை வெறும் மூணே ஸ்டெப் தான். ஒன்னு, கவனிங்க. உங்க மனசுல வர எண்ணங்களை எந்தவித ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம சும்மா ஒரு சாட்சி மாதிரி வேடிக்கை பாருங்க. ரெண்டு, பிரிஞ்சு நின்னு பாருங்க. நீங்க வேற, உங்க எண்ணங்கள் வேறன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்க அந்த எண்ணங்களை கவனிக்கிற ஆள், அந்தே தவிர அந்த எண்ணங்களே நீங்க இல்ல. கடைசியா மூணாவது, சமநிலையில இருங்க. என்ன நடந்தாலும் சரி, கலங்காம உங்க உள் அமைதிய கெட்டியா புடிச்சுக்கோங்க.
அப்போ இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க மனசோட ராஜா யாரு? வந்துட்டு போற அந்த எண்ணங்களா, இல்ல அந்த எண்ணங்களையெல்லாம் அமைதியா பாத்துக்கிட்டு இருக்கிற நீங்களா? உங்க வாழ்க்கையோட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.